விஷயம் என்னன்னா, வேங்கை வயல் விஷயத்துல அரசு இன்னும் துரிதமா நடந்திருக்கணும், துரிதமாக குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா களத்துல நின்று போராடினதே கம்யூனிஸ்டுகள் தான், நாங்க தான் போராடணும். அந்த இதை வந்து இடிக்க சொல்லி தொடர் போராட்டத்தை நடத்தி அரெஸ்ட் ஆகிக்கிட்டே இருந்தது கம்யூனிஸ்டுகள் தான். அது டைஃபியும் மற்ற மாணவர் சங்கமும் அங்க இருக்கிற மாதர் சங்கம் தான் தொடர்ந்து போராட்டத்தை நடத்தி அந்த டேங்கவே இடிக்க வச்சது.
இல்ல என்ன இல்ல அந்த இடத்துக்கே விடுதலை சிறுத்தைகள் ஐயா எழுச்சி தமிழர் போனாருன்னு சொன்ன போய் பார்த்தாரு, இல்ல ஆறுதல் பண்ணாங்களா சொன்னாங்க.
நான் அதுதான் போனாரு, அண்ணனும் போனாரு, அதுல பிரச்சனை இல்லை. ஆனா தொடர் போராட்டத்தை நடத்தினது கம்யூனிஸ்டுகள். அண்ணன் போயிட்டு வந்தாரு, அண்ணனோட தம்ப தோழர்கள் எல்லாரும் போயிட்டு வந்தாங்க. அண்ணன் வந்து யோசிச்சாருங்க, இது தலித்துகள் பிரச்சனைனா ஏன் திருமா போகணும்?
ம்
நான் ரொம்ப சிம்பிளாவே கேட்கிறேன், அண்ணன் திருமாவுக்கு என்ன தலித்துகள் பிரச்சனை மட்டும் பேசுவதா? அவரை அவரை ஓரங்கட்டுறதும் சீல் குத்துறதுமான வேலை தானே இது.
ஆமா.
அவருக்கு ஒரு அடையாளத்துக்குள்ள அடைக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். அவர் பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய போராட்டத்துக்கு போய் உட்கார்ந்தாரு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு இல்லைன்னு சொன்ன பிறகு முதலா போய் உட்கார்ந்தது திருமா தானே. நீங்க அண்ணன் திருமா அவர்களை அப்படி இல்ல பார்க்கணும். தலித்துகளுடைய பிரச்சனைனோடனே ஏன் வந்து அண்ணன் திருமா போகலன்னு ஒரு கேள்வி எழுப்புது. நான் கேட்கிறேன், ஏன் அண்ணாமலை போகலன்னு தான் நான் கேட்பேன். ஏன்னா நீ இந்துன்றையில தலித்துகள் எல்லோரும் இந்துக்கள், பத்தொன்பது சதவீத வாக்கு எனக்கு தான் அப்படின்றீங்கல்ல. இந்தியா முழுவதும் உங்களுடைய ஆட்சியில் தான் பார்லிமெண்ட்ல நீங்க பேசியிருக்கிறத போல தலித்துகளும் பழங்குடிகளும் சூறையாடப்பட்டிருக்கார்கள், நிலத்தை இழந்திருக்கிறார்கள், வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறாங்க, சூறையாடப்பட்டிருக்காங்க. ஆனா நீங்க அது குறித்து பேசவே இல்லை. தமிழ்நாட்டுல எவ்வளவு அல்சாட்டியம் பண்ணுமோ அவ்வளவு பண்ணிட்டு இதை வேடிக்கை பாக்குறீங்களே, நான் கேள்வி கேட்கிறேன், இதை முடிச்சிடுறேன். அரசு மீது எனக்கு இருக்கிற குற்றச்சாட்டு, வேங்கை வயல் பிரச்சனையில இன்னும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு உள்ள என்ன இருக்கு, அதைத்தான் நாங்களும் கேட்கிறோம்.
அதுதான் கேட்குறேன்.
ஏன்னா அப்படி சொல்ல முடியாதுல்ல.
அப்போ சமூக நீதிக்கான ஆட்சி இல்லைன்னு வச்சுக்குவோமா? ம்
நீங்க ஒரு ஆட்சி இருந்தா அதுக்கு குறையும் இருக்கும். நீங்க நூறு சதவீதம் கரெக்டான ஒரு ஆட்சி சொல்லுங்க, அதுதான் அதுதான் இங்கேயும் எதிர்க்கும்.
இல்ல கண்டிப்பா முடியாது தாங்க. இல்ல அது இது போன்ற பிரச்சனைகளை துரிதமா செயல்பட்டிருக்கலாமோன்னு தோணுது.
இல்ல இதுல ஒரு சிக்கல் இருக்கு. என்னன்னா, வேங்கை வயலுக்குள்ள விசாரணையில ஒரு சிக்கல் ஓடிக்கிட்டே இருக்குன்றாங்க.
ம்
அதுல ஒரு மூணு சின்ன பசங்க சிக்கியிருக்கிறானுங்க.
ம்
அந்த ஊர் மக்கள் என்ன சொல்றாங்க, சின்ன பையங்களை மிரட்டுறாங்க, வேணும்னே சின்ன பையங்க மேல கேஸ் போடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க ஊர் மக்கள்.
ம்
ஆனா இங்க வேங்கை வயல்ல இருக்கிற மற்றவர்கள் என்ன சொல்றாங்க, இந்த பசங்க தான் அடிக்கடி எங்களுக்குள்ளே சுத்திட்டு இருந்தாங்க நாலஞ்சு நாளா அப்படின்னு மூணு ஸ்கூல் பசங்களை சொல்றாங்க. இப்ப சிக்கல் எங்கள் வந்து நிக்குதுன்னா ஸ்கூல் பசங்க மேல வந்து நிக்குது.
ஓ
அப்ப ஊர்க்காரங்க என்ன நினைக்கிறாங்க, அந்த பசங்களை நாங்க விட மாட்டோம் அப்படின்னு ஒரு ஒரு சனங்களும், இல்லைங்க எங்களுக்கு ஏதாவது நீதி சொல்லுங்க, எங்களை விடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சனமும் நிக்கிற ஒரு சூழலுக்கு மாறி இருக்கு. இந்த இடத்துல முடிவெடுக்க முடியாம சின்ன பசங்களா இருக்கிறனால ஊரு ஃபுல்லா நின்றுட்டு ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கு. அதுதான் அங்க உள்ள உள்குள்ள நடக்கிறது. இதை அரசு ஹேண்டில் பண்ணணும், எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் ஹேண்டில் பண்ணணும், அரசுன்னு செய்யணும்.
கண்டிப்பா செஞ்சிருக்கணும்.
ஆனா சமூக நீதி அரசு இல்லைன்னு நம்ம மொத்தமா சொல்ல முடியாது. ஏன்னா அம்பேத்கரையும் பெரியாரையும் உயர்த்தி பிடிப்பதனால சமூக நீதி அரசுன்னு நான் சொல்ல மாட்டேன். சுடுகாட்டுக்கான பிரச்சனைகளை கையாளணும் அப்படின்ற இவங்க சொல்லியிருக்கிற பாக்குறாங்க.
இன்ன வரைக்கும் இரட்டை இரட்டை இந்தியா தானே இருந்துகிட்டு இருக்கு இன்னைய வரைக்கும், மாறவே முடியாது.
பெண்களுக்கான அது எப்பயுமே இருக்கும். இல்ல மாற்றணும், மாறாதுன்ற எதுவுமே கிடையாது உலகத்துல, மாற்றக்கூடியதான் எல்லாமே.
ம் அது அண்ணாமலை ரொம்ப அழகா மாத்துறாரு. அவங்க கட்சியில இருக்கிற பிராமணர்கள் இல்லையே, பிராமணர்கள் எல்லாரையும் ஓரம் கட்டிட்டுறாரு.
அவர் டிசைன் டிசைனா மாத்துவாருங்க. ம் இல்ல இது
நிறைய பேர் ஓரம் கட்டிருக்காங்களே. காயத்ரி ரகுராம்ல ஆரம்பிச்சு நம்ம மரியாதைக்குரிய முன்னாடி போன ஐயா அவர்கள் வரைக்கும், ஒரு தவறான வீடியோ மூலியமா வெளியில போன ஐயா வரைக்கும்.
இல்ல, நீங்க அப்படி பாத்தீங்கன்னா காயத்ரி ரகுராமன் ஹெச் ராஜாவை தவிர பொன்னார் யாரு?
ம் ம் ம்
பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர். இவர் அவர்கிட்ட அடி வாங்கிட்டு போனார். அவரு இன்னமும் அடி வாங்கினாலும் கூடயே நின்றுக்கிறாரு. அவர் யாரு? விசி கலந்து போனவர். அவர் வந்து தலித். நீங்க இப்படி ஒரு பெரிய கூட்டத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா அவர் பெரும்பாலும் அடிச்சு துரத்துனது யாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை தான் அடிச்சு துரத்திருக்காங்க. ஆனா காயத்ரி ரகுராம் அவர்களை இவங்களையும் சொன்ன உடனே பொது சமூகத்துக்கு ஒரு பார்வை வருது. இது இதுவே மோசமான பார்வை. இப்படி ஒரு பார்வையை வளர்த்தே விடக்கூடாது. ஏன்னா என்ன மாதிரி நீங்க சொல்றீங்க, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான ஒரு கட்சி, இது வந்து பார்ப்பனியத்தை பார்ப்பனியத்தை எதிர்க்கிற கட்சி அப்படின்னு சொன்னா
கட்சி மனசாட்சியோட சொல்லுங்க, பிஜேபி அண்ணாமலை வந்த அப்புறம் வளர்ந்திருக்கா இல்லையா?
இல்ல இல்ல வளர்ந்திருப்பது என்பது ரெண்டு விதமா நீங்க பார்க்கணும்.
ம்
ஆ நான் வந்து இந்த கை வீங்கி போனதை நீங்க வளர்ந்துருக்குதுன்னு சொல்லக்கூடாது. வளர்ச்சி என்பது சமமான வளர்ச்சியா இருக்கணும். ஒண்ணு, என் கை வீங்கி போயிருக்கு நல்லா குண்டாயிடுச்சுப்பா அப்படின்னு நினைச்சிட்டு தெரியக்கூடாது. ஒண்ணு, வளர்ச்சி போல காட்டுவது. பலூன் இருக்கு, அதை ஊதி பெருசாக்கலாம். இதை நான் சொல்லல, சுப்பிரமணிய சுவாமி சொன்னார். அண்ணாமலை வளர்ச்சி என்பதை ஊறி பலூனை ஊதி பெருசாக்கியது போல காட்டிக் கொண்டிருக்கிறார். உண்மை அதுதான். அண்ணாமலைக்கு அண்ணாமலை ஆர்மி இருக்கு, அண்ணாமலை ஃபேன்ஸ் கிளப் இருக்கு, அண்ணாமலை வந்து அது
எந்த தலைவருக்கும் இப்படி இருந்தது இல்லையே,
அதுதான் இருந்தது இல்லைன்னா உங்களுக்கெல்லாம் வந்து அப்படி வைக்க தெரியலன்னு அர்த்தம். ஏன்னா இவர் யாரை வச்சு அதை செஞ்சிட்டு இருக்காரு?
தெரியலன்னு அர்த்தம்.
அவருடைய இணையர், அவருடைய மை மனைவி, வைஃபை வச்சு செய்யறாரு. அவங்க தான் அதை இது பண்றாங்க.